ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாதத்துக்கு உண்டான பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து இழுத்து இருந்து வந்த இழுபறி வந்து மா மாறுங்க. ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். காரியங்களில் வெற்றிகள் தாராளமாக வந்து கிடைக்கும். தந்தை மூலம் ஆதாயம் உண்டுங்க. புதிய தொழில்கள் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வெற்றியை கொடுக்குங்க. குழந்தை பாக்கியம், திருமண யோகம் இதெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாங்க. மாணவர்களுக்கு வந்து கல்வியில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்க, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க மிக சிறந்த வெற்றியை வந்து பெறுவாங்க. இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் வந்து தென்படுகிறதுங்க. பணியிட மாறுதல்கள் இவர்கள் கேட்டார்கள்னா உடனே வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் தென்படுதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் ஆனி மாதத்தில்? வயிறு, கழுத்து இதெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. பயணங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக இரவு நேர பயணங்களை தவிர்த்துருங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்பு அசதிகள் கொடுக்கும். புதிதாக உருவாகக்கூடிய நண்பர்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பெற்றோர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்குங்க. கடன்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஸோ சுப செலவுகள் வந்து அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். மனைவியுடன் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பெண் தொடர்பு ஏற்பட்டு அதனால் வந்து நீங்கள் சீரழியக்கூடிய நிலைமை காணப்படுறதுனால எதிர்பால பால் இனத்தினவரிடம், குறிப்பாக பெண்களிடம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. வீடுகள், வண்டி வாங்குதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதத்தில் வந்து பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ஒத்து வராது. வேலை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள், வேலையை விட்டு நிறுத்துறது, வேலையை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்காருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. இவர்களுக்கு வந்து ஜாதக கட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு, சூரியன், புதன் ஒம்போதில் இருக்காங்க. மாதத்தின் பின்பகுதியில் புதன் பத்தாவது இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் ஏழாவது இடத்துலையும் செவ்வாய் பதினோராவது இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சனியும் ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. கேது வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாங்க. சரி, இவர்களுக்கு பரிகாரம் என்ன? லக்ஷ்மி நரசிம்மருங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலையும் தாமரை பூவும் வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி வரணுங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடைபெறுங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனல் பிளே பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாத பலன்கள் சொல்லிட்டு, அதை பார்த்து வந்து பலனடைங்க. ரொம்ப தேங்க்யூங்க.